வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் danoj. நீங்கள் டைட்டிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க உள்ள, என்னடா இது இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி யோசிப்பீங்க. கண்டிப்பாக அதுதாங்க, இப்போ சுவிட்சர்லாந்து அரசாங்கம் வந்து இப்படி ஒரு முடிவை எடுக்க போகிறாங்க. அதுக்கான வாக்கெடுப்புகளும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மும்முரமாக இயங்கி கொண்டிருக்காங்க. இதை பற்றிய டீட்டெயிலை நாங்கள் இந்த வீடியோலேயே பார்ப்போம். வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு முதல் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரியே சுவிட்சர்லாந்து சனத்தொகை வந்து பயங்கரமாக இப்போ கூடிக்கொண்டிருக்குது. போன வருடங்களுக்குள்ளேயே வந்து சராசரி 20 வீதத்தால் வந்து கூடியிருக்குது. கிட்டத்தட்ட 2013 இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 20% கூடிக்கொண்டு போகிறபடியா சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இப்போ சடன்லியா வந்து ஒரு சின்ன ஒரு முடிவு ஒன்று எடுப்போம்னு சொல்லிட்டு சுவிட்சர்லாந்து கட்சிகளான சுவிஸ் பீப்புள் பார்ட்டி, அதாவது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் SVP சொல்லி அந்த கட்சியினர் வந்து ஒரு வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவோம்னு சொல்லி முடிவெடுத்தவ. அந்த வாக்கெடுப்பு என்ன வாக்கெடுப்புன்னு பார்த்தீங்கன்னா 2050ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து சனத்தொகையை வந்து 10 மில்லியனோட ஸ்டாப் பண்ற மாதிரி, அந்த 10 மில்லியனுக்கு கூட விடாம 2050ல வச்சுக்கணும்ன்றதான் நான் டார்கெட். அந்த டார்கெட்டுக்காக இப்போ வந்து வாக்கெடுப்புல விட்டாங்க. வாக்கெடுப்பை வந்து பரிசீலிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கையெழுத்து தேவை. அப்படி பார்க்க வந்து இதுக்கு வந்து 1,14,000 கையெழுத்து கிடைச்சிருக்குது. ஸோ அப்படி என்று பார்க்க இது கண்டிப்பா வந்து வாக்கெடுப்புக்கு இப்ப வரப்போகுது. ஸோ அந்த கையெழுத்து எல்லாம் ரெடி ஆயிட்டுது. ஸோ வாக்கெடுப்புக்கு வந்த பிறகு இந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்துறது எப்ப என்று பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.5 மில்லியனுக்கு சனத்தொகை வரைக்குள்ள இந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்த போறாங்க. எப்படி என்று பாத்தீங்கன்னா இமிகிரேஷன் முதல்ல கை வைக்கிறதே வந்து அகதிகள்ல தான். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி, அதாவது வந்து இங்க இருந்து கொண்டு ஸ்பான்சர் பண்ற அலுவலர் அந்த அலுவலர்ல கை வைப்பாங்க. மற்றும் வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இப்ப பி கார்ட்ல இருந்தா சி கார்டு கொடுக்கறத வந்து தாமதமாக்கிடுவாங்க. அதே நேரம் நேஷனாலிட்டிக்கு அப்ளை பண்ணிட்டு இப்பவே கிட்டத்தட்ட 2 வருஷம் எடுக்குது. வருங்கால அது 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், சில நேரம் வராம கூட போகலாம். ஸோ இப்படி ஒரு நிகழ்வு நடந்தா அப்படியே சில நடவடிக்கை எடுக்க போறாங்க. இது வந்து நான் தன்னிச்சையா நான் எனக்கு நானே சொன்னது கிடையாது, மீடியாக்கள்ல பரவுற நியூஸை தான் உங்களுக்காண்டி நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். ஸோ வந்து இப்படியான நியூஸ் வந்து வந்திருக்கு. இதுல வந்து காரணம், இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனத்தொகை வந்து கூட கூட இவங்களுக்கான செலவுகள் வந்து கூடிக்கொண்டிருக்கு. அதாவது வந்து ஒரு அகதியை அந்த கோரிய ஒருவரை வந்து இங்க நாட்டில் வச்சு பராமரிக்கிற செலவு வந்து இவங்களுக்கு பயங்கரமா கூடிக்கொண்டிருக்கு. ஒரு வீடு எடுக்கிறதா இருக்கட்டும், அவைக்கு வேலைக்கு படிப்பிக்கிறதா இருக்கட்டும், அவைக்கான ஹெல்த் இன்சூரன்ஸை பே பண்றதா இருக்கட்டும், அப்படியான செலவுகள் வந்து நாட்டுக்கு கூடுற பட்சத்துல வந்து அதே நேரம் இப்ப புதுசா வரவங்க வந்து எடுத்து உள்ளே எடுத்துக்கொண்டிருக்க நேரத்துல இங்கேயும் வந்து சனத்தொகை பெருகி கொண்டே இருக்கும். ஸோ இங்கேயும் குழந்தைகள் பிறக்கும். ஸோ அப்படியான சனத்தொகை வந்து பெருகி கொண்டிருக்க ஒரு சின்ன நாட்டுல வந்து அதிகமான சனத்தொகையை வச்சு மெயின்டைன் பண்ணிடலாம் போயிடும். இப்போ எலக்ட்ரிசிட்டி என்று பாத்தீங்கன்னா பக்கத்து நாடுகள்ல தான் கூடுதலான எலக்ட்ரிசிட்டிகளை வாங்குறாங்க. ஸோ அப்படியான பட்சத்துல வந்து செலவுகள் வந்து நாட்டுக்கு கூட கூட நாட்டின் பொருளாதாரம் வந்து கொஞ்சம் சரி காண்ற மாதிரி போயிடும். அந்த காரணங்களை மெயினா கொண்டுதான் வந்து சுவிட்சர்லாந்து சனத்தொகையை 10 மில்லியனோட 2050ஆம் ஆண்டு லிமிட் பண்ற மாதிரி இந்த வாக்கெடுப்பு வரப்போகுது. ஸோ இந்த வாக்கெடுப்புல வந்து கண்டிப்பா எல்லாரும் ஓட்டு அளிச்சு ஓகே இது நல்ல விஷயம் தான் சொல்லிச்சினமெண்டா அகதி அந்தஸ்து கோருபவர்களையும் மற்றது வந்து இந்த சுவிட்ஸ் நாட்டில இருந்து கொண்டு நிரந்தர வதிவிட அனுமதி கேட்கிறவங்களையும் நேஷனாலிட்டிக்கு அப்ளை பண்றவங்களையும் வந்து வலு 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 குறைவா தான் அக்செப்ட் பண்ண போறாங்க. இதுல வந்து அவங்க மெயினா சொல்லிக்கிறது பாத்தீங்கன்னா அந்த வெளிநாட்டவர்களை வந்து நாட்டுக்கு எடுக்கிறதால வந்து கிரிமினாலிட்டியும் கூடுது. அதாவது கிரிமினல் வேலைகளும் வந்து இங்க கூடிக்கொண்டிருக்கலாம். இந்த நாட்டின் கட்டமைப்புக்கே ஒரு பாதிப்பா இருக்குன்னு சொல்லி அதே வந்து இந்த நியூஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க. சோ இப்படியான ஒரு சட்டம் வந்து வந்தா என்ன மாதிரி இருக்கும், அதுக்கு உங்களோட கருத்து என்ன என்றதை பற்றி நீங்க எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல வந்து இதை பற்றி நாங்க ஃபுல்லா பார்ப்போம். இந்த நியூஸை வந்து இப்போ வந்து ஹைலைட் மாதிரி தான் உங்களுக்கு இதில் நான் சொல்லியிருக்கேன். இதை பற்றிய முழு விவரத்தையும் வந்து இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். ஆனால் இப்படி ஒரு சட்டம் வர போன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ சட்டம் வரையில இப்படி ஒரு வாக்கெடுப்பு வரப்போகுது. அது வாக்கெடுப்புக்கு வந்தால் என்ன நடக்கும்ன்றது, அது சட்டமாயிச்சுட்டா என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கு இப்பவே தெரிஞ்சிருக்கும். அதாவது 9.5க்கு வரைக்கல சனத்தொகை உடனடியாக அந்த சட்டம் அவங்களுக்கு வரும். இதுல வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து கலந்தாலோசிக்க போறாங்க. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, யூரோப்புக்குள்ள வந்து ஃப்ரீ மூவ்மெண்ட் ஆஃப் பீப்புள்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து யூரோப்பாக்கள் வந்து இங்க வந்து வேலை செய்யலாம், வந்து போகலாம், இங்கே வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ மூவ்மெண்டா இருக்கிற யூரோப்பியன் ஆட்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ண போறாங்க. அதாவது வந்து சனத்தொகை கூடுற பட்சத்துல எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் வரப்போகுது. ஸோ அந்த லிமிட் எப்படி வரப்போன்றதுதான் இப்போ எங்க டாபிக்கா இருக்குது. ஸோ அதை வந்து தான் நான் இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த வாக்கெடுப்பு வந்தா தான் தெரியும் என்ன மாதிரியாண்டு. எப்போ என்னன்னு எனக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியல. நியூஸ்ல பார்த்து கொண்டிருக்கேன். நியூஸ்ல அந்த டீட்டெயில் வந்தா உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்றேன். நீங்க அதில் தெரிஞ்சு கொள்ளணும்னா ஒன்றே ஒன்று தான் நீங்க செய்யணும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ தான் நான் மேலதிகம் போடுற வீடியோக்கள் எல்லாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நீங்க மிஸ் பண்ணாம சுவிஸை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.